ஆகி கனலாகி கடலாகினாய், பயிராகி உயிராகி உடலாகினாய்.
அந்த பூவை தான் எடுத்து தூர போட்டு வாயான், பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கு.
ஏன் கோயிலுக்குள்ள போறோம், பூ வைக்காமல போக முடியும்? கிரிக்கெட் நல்லா பேசியா, டெய்லியும் வச்சிட்டு இருக்கேன்.
இட்டு நல்லா இல்லாட்டி பாக்கிறதுக்கு.
உனக்கு நல்லா இருக்காண்டா, சாமிக்கு நல்லா இருந்தா போதும். எப்போ டெய்லியும் பொண்டாட்டிக்கு பூ வாங்கி கொடுத்து வைக்க சொல்லுவான் மாப்பிள. இவன் வச்சாலும் எடுக்க சொல்லியான். மூஞ்ச வர மூஞ்ச.
இட்டு நல்லா இல்லாட்டி முடி இருந்தா அழகா இருக்கும்.
அப்ப நீ வச்சுக்கிட்டியா? நீ தான் அழகா சுடிதாரெல்லாம் போட்டுட்டு அம்சமா வந்திருக்கா. நீ பூவை வச்சான்னு வச்சுக்க, அப்படியே 10 பொருத்தமும் பக்காவா இருக்கும்.
கோயிலுக்கு வந்திருக்கேன், கோவப்படக்கூடாதுன்னு பாக்க மங்காத்தா.
எனக்கு நீ கோவத்தை வர வைக்காத, நான் சும்மா தானே பொறுமையா தானே வந்திருக்கேன். பொம்பளை பிள்ளையா அடக்கொடக்கமா இருக்கணும்னு நினைக்க என்ன இருக்க விடு. ஒரு மாதிரி பேசிட்டு இருந்தேன் எனக்கு கிறுக்கு வந்துடும் பாத்துக்க.
உன்கிட்ட சண்டை போடுறதுக்கு தெம்பு இல்லம்மா எனக்கு. சிரிச்சுக்கிட்டு வாம்மா, அழகா இருக்காமா இந்த பூ வச்சுக்கிட்டு.
பாத்தியா, ரொம்ப நாளைக்கு பிறகு வாயில உண்மை வந்திருக்கு. என் தங்கமான புருஷன். போமா போய் சாமி கும்பிடுவோமா?
நேத்து நீ ரொம்ப லேட் ஆகி கோயிலுக்கு போக முடியாதனாலதான் என் மனசு கஷ்டத்துல விடிய காலையிலேயே எழும்பி ஒன்று கூட்டிட்டு வந்திருக்கேன் மங்கா.
அப்படியா புருஷா? போமா போய் சாமிக்கு அர்ச்சனை பண்ணுவோமா?
வா
நேற்றாகி இன்றாகி நாளாகினாய்.
மங்காத்தா, இந்த கோயில் சூப்பரா இருக்கு பத்தி, அழகா இருக்கு.
ஆமா, இதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு நீ வந்தது இல்லையோ?
எங்க உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு கோயிலுக்கு வர்றதே நிப்பாட்டிட்டோம்ல.
ஏன் என்ன கல்யாணம் பண்ணதுக்காண்டியாவது சாமிக்கு நன்றி சொல்ல வந்தியா இருக்கா?
சொல்லியம்ல, உன்னை கல்யாணம் பண்ணதோடி சாமியே நான் மறந்துட்டேன். சாமி உண்மையாவே இந்த உலகத்துல இருந்திருந்தா உன்னை எனக்கு தந்திருக்குமா?
இவன் நம்மள புகழியானா இல்லைன்னா என்ன பண்ணியான், கிண்டல் பண்ணியானோ?
கோயில் அப்படி சுத்தி பார்த்துட்டே சாமி கும்பிட போவோம் வா.
எவ்வளவு தூண் இருக்கு பத்தியா, அழகா இருக்கு.
நிலமாகி பயிராகி உணவாகி.
தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய். காணிக்கப்படுறதுக்கு பைசா வச்சிருக்கியா?
100 ரூபா இருக்கு, போதுமா?
ஏங்க 100 ரூபாய் எப்படிங்க காணோம்? நான் பஞ்சாயத்து தலைவி எலெக்ஷன் நிக்க போறேன். பஞ்சாயத்து தலைவி எலெக்ஷன்ல நான் ஜெயிக்கணும்னா சாமிக்கு ஒரு 500 1000 காணிக்க போடாண்டாமா? 100 ரூபாயா காணிக்கப்படுவாவ. நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்காண்டிலாம் வந்திருக்கோம்.
உன்கிட்ட பைசா இருக்கா?
நான் பைசா எடுத்துட்டு வரல, ஒரு 500 ரூபாயாவது காணிக்க போடுங்க.
சரிம்மா.
ஆமா, என்ன நம்ம என்ன சொன்னாலும் சரிங்க, இவன் உண்மையாவே நம்ம மானம் கட்ட வேண்டானா?
ஐயரையா ஐயரையா. வணக்கம் சொல்லுங்க. ஏன் பொண்டாட்டி எலெக்ஷன்ல நிக்க போறா?
என்னங்க எலெக்ஷன்ல நிக்கல, எலெக்ஷன்ல என் பொண்டாட்டி ஜெயிக்க போறான்னு சொல்லுங்க.
அம்மா நீயே சொல்லு.
ஐயா, நான் எலெக்ஷன்ல நிக்க போறேன், நான் தான் ஜெயிக்க போறேன். அதனால என் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிடுவீங்களா?
பேர நட்சத்திரமும் சொல்லுங்க. ஐயா இவளுக்கு பேரு தெரியும், ஆனா நட்சத்திரம் தெரியாத. ஏன் இவங்க பிறந்த நாள்? இவளுக்கு நட்சத்திரத்தை எழுதும்போது ஜோசியருக்கு விட முடியாம ஆயிட்டு, அதனால இவளுக்கு மொத்தத்துல ஜாதகமே எழுதாம ஆயிட்டாவ. ஏம்மா அப்ப உக்கிரமான நட்சத்திரம் தான்.
எனக்கு நட்சத்திரமே எழுதலையா, அதனாலதான் என் பிள்ளைக்கு விண்மீனே பேர் வச்சுட்டேன்.
அப்ப சாமி பேர்லயே சாமி நட்சத்திரத்துலயுமே பண்ணிரட்டா அர்ச்சனை?
ஆ பண்ணுங்க பண்ணுங்க. ஆனா இடையில இடையில மங்காத்தா ஜெயிக்கணும், மங்காத்தா வாழ்க, மங்காத்தா வாழ்கன்னு சொல்லிருங்க.
ஆ சரிம்மா.
எங்க நான் ஜெயிச்சிருவேன்ல?
யாருக்கு தெரியும்?
சிரிக்கும்
ஏம்மா தாயே தெரியாது இல்லாமா, நீ ஜெயிப்பாமா போதுமா?
வாய்ப்பே இல்லை. என்ன எதிர்த்து நீங்க நிக்கிறீங்களா? எப்படி ஜெயிப்பிய?
லடி, நான் உன்னை எதிர்த்து நிக்கணும் உனக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் எங்களுக்கு தகவல் வந்து.
வரோம் வரோம், என்ன எதிர்த்து எவ்வளவு ஜெயிக்க முடியாது டி.
நீங்க எந்த ஊருன்னே தெரியாது, ஊர் பேர் தெரியாதவையில எங்க ஊர்ல வந்து பஞ்சாயத்து தலைவி ஆயிரலாமா? அதுக்கு நாங்க விட்டுருவோமா?
ஏட்டி, நான் தான் பஞ்சாயத்து தலைவி. உங்க ஊர்ல வாடகை வீடெல்லாம் பார்த்து வச்சிருக்கேன் டி. என்ன உங்க ஊர்ல தான் குடிபெயர போறேன். உங்க ஊருக்கு நான் வரி கொடுக்க போறேன் டி. அதுக்கப்புறம் யாரால தடுக்க முடியும்?
சும்மா இரு.
என்ன அவளுக்கு வக்காலத்து வாங்குறியா? சும்மா இரு ராமல, சும்மா இரு. உன் வாயை வச்சுட்டு நீ சும்மா இரு.
மேடம், துண்டக்கானம் துணியக்கானம் ஓடிருங்க. இல்லைன்னா தலையில இப்போ மல்லிப்பூ தொங்கும்ல, அதுக்கு பதிலாக துண்டு தொங்கும். ஓடி போயிருங்க. எனக்கு எதிர்த்து நின்று ஃபர்ஸ்ட் வயலட்டு மண்டையே தோத்து தான் போனான். அதே போல நீங்களும் தோத்து போய் அசிங்கப்பட்டு மண்ணை கவிராதீங்க, சொல்லிவிட்டேன்.
யார்ட்டி மன்னகோவா, யார்ட்டி மன்னகோவா, மங்காத்தா வின்னு, மங்காத்தா வின்னு, மங்காத்தா ஜெயிப்பா, மங்காத்தா தான் வின்னு, மங்காத்தா தான் வின்னு, மங்காத்தா தான் ஜெயிப்பாட்டு.
எடி லெடி.
மஞ்சட்ட சொல்லு சொல்லு, மங்காத்தா தான் ஜெயிப்பான்னு சொல்லு. இப்ப ஏதோ பேசிட்டு இருக்கா, மங்காத்தா தான் ஜெயிப்பான்னு சொல்லு மஞ்சட்ட.
எடி மெண்டல்.
என்ன கோயில்ல ஒழுங்கா நின்னா இப்ப ஒரு மாதிரி நிக்கான்? ஹலோ, நம்ம கோயில் எல்லாம் இருக்கோம்.
பைத்தியம், கோயிலுக்கே போகல, என்ன தொலைறிட்டு கிடக்கு?
ஐயோ, அப்ப நான் கண்டது கனவா?
ஐயே,
நான் உன் கூட கோயிலுக்கு வந்தேன்ல, நம்ம ரெண்டு பேரும் கோயிலெல்லாம் சுத்தி பார்த்துட்டு இருந்தோம். ஐயோ
நானே துணி காயாம சுத்திட்டு இருக்கேன்.
ச்சே, கோயிலுக்கு போக முடியலன்னு சொல்லி அதையே யோசிச்சு யோசிச்சு படுத்து கோயில் கனவெல்லாம் வந்துட்டு இருக்கு. ஷோ,
நான் பொறுமையா கோயிலுக்கு போவேன்னு சொன்னேன். நீ யார் கூடயாவது வண்டியில போயிருவேன்னு சொல்லி ரோட்டுக்கு ஓடுனா, திருப்பி படபடன்னு ஓடி வந்தா கட்டில படுத்தா. ஏன் டீ திடீர்னு உனக்கு என்னட்டி ஆச்சு? நான் ஜெயிச்சிட்டேன் நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா.
கனவுடே எல்லாத்துக்கும் காரணம்.
எல்லாத்துக்கும் காரணம்
நான் கட்டி வச்சிருக்கனே மோனம் கட்டவன் நீதான்.
என்ன? அம்பி இருக்கா? நான் சும்மா இருக்கேன்.
உன்கிட்ட சண்டை போட்டு என்ன பிரயோஜனம்? ஏங்க சரி, கோயிலுக்கு போவாண்டாம்.
சொல்லிட்டி.
இனி நீங்க சட்டை காஞ்ச உடனே கிளம்புங்க, நம்ம உங்க தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு வருவோம்.
ஓஹோ, நல்ல காலத்திலேயே வா வான்னு கூப்பிட்டா வரமாட்டா என் தங்கச்சி வீட்டுக்கு. இன்னைக்கு என்ன உனக்கு?
இல்ல, நான் இனி பஞ்சாயத்து தலைவியாட்டு அவிய ஊர்ல தானே நிக்க போறேன். சி சி, அது நம்ம ஊரு நிக்க போறேன். அப்ப அவியெல்லாம் நமக்கு சப்போர்ட் பண்ணாதானே முடியும்.
ஏய், எனக்கு தெரியாது. ஏதாவது காரியம் அவன் மட்டும் அவள்கிட்ட போய் நிக்கணும் என்ன நினைப்பாவ? அவ எத்தனை ஹெல்ப்புக்கு என்ன கூப்பிட்டுருப்பா? இதுக்காக என்ன போட்டுருப்பியா?
இனி போவோம், அதுக்கு என்ன? என்னைக்கா இருந்தாலும் நீங்க அவளுக்கு அண்ணன் இல்லாம ஆயிருமா, நான் தான் அவளுக்கு அண்ணி இல்லாம ஆயிருமா?
உனக்கு ஏதாவது காரியம் அவன் மட்டும் என் தங்கச்சி உனக்கு அந்நியா மாறிடுவா. இல்லைன்னா அவ உனக்கு யாரு பண்ணி பண்ணிம்பா.
அப்படிலாம் பேசக்கூடாது. முனியம்மா அண்ணியை பாக்குறோம், முனியம்மா அண்ணிட்ட சந்தோஷமா பியாசி எடுத்துட்டு வாரோம், சரியா? முனியம்மா அண்ணிட்ட கேக்குறோம், பஞ்சாயத்து தலைவிக்கு நான் நிக்கிறேன்னு சொல்லுறோம்.
என்ன இதுல இழுத்து விட்டுறாத. எனக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. நீ நின்னாலும் சரிதான், தோத்தாலும் சரிதான், ஜெயிச்சாலும் சரிதான். சீ, பேண்டல.
சட்டையை அயன் பண்ணு, அயன் பண்ணுடே, கொஞ்ச நேரத்துல காஞ்சிரும். அப்படி இல்லைன்னா போட்டுக்கிட்டு அந்த தீயிலே அது போய் நில்லு, டக்குன்னு கரைஞ்சிரும். சின்ன பொண்ணு கனவுல வந்து என்ன சவால் விடா, நேர்ல இப்படி தானே சவால் விடுவா. சோ நான் எப்படியாவது பஞ்சாயத்து தலைவி ஆயிரணும். என் மனசுல ஆசையா இருக்கு, சின்ன வயசுல இருந்தே ஆசை எனக்கு, எதுலையாவது தலைவி ஆகணும்னு. பிள்ளையாரப்பா, நான் மட்டும் பஞ்சாயத்து தலைவி ஆனா உனக்கு நான் 101 தேங்காய் உடைக்கேன்.
தேங்காயா? அம்மே, தேங்காய் உடைக்க போறியாமே? கோயில்ல தேங்காய் உடைச்சு நல்லா ருசியா இருக்குமே, நான் பறக்குவேமே. ஜாலிமே, நிறைய தேங்காய் உடைப்பீங்களமே.
ஏமட்டி நீ வேற இப்படி நிக்கா, கிரைண்டரு கிரைண்டரு தேங்காய் உடைக்கிறத வாயிலையும் கொஞ்சம் போடியம்டி, கொஞ்சம் சும்மா இருட்டி. அம்மைக்காண்டி சாமிட்ட வியாண்டுட்டி.
எம்மே, தேங்காய் உடைக்கிறத விட சாமிக்கு லட்டு, சாங்கிரி, அதுக்கப்புறம் மைசூர் பாக்கெல்லாம் வச்சா நல்லா பிடிக்குமே. அப்படி வேண்டுங்கமே.
எதுக்கு சாமிக்கு 1 கிலோ வாங்கிட்டு உனக்கு 2 கிலோ வாயில போடுறதுக்கா?
ஆமாமே.
உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு போயாமட்டி. கோவப்படுறது கூட மூஞ்சில ரியாக்ஷன் வர மாட்டேங்குது.
நாளைக்கு வேற மனு தாக்கல் பண்ணணும். அங்க என்னென்னலாம் போகாம வர போவோம்.
அம்மே, வித் your permission, நான் சாமிகிட்ட வேண்டிட்டாமே. எங்க அம்மா மட்டும் ஜெயிச்சா உங்க எல்லாருக்கும் லட்டு, சாங்கிரி, ஜிலேபின்னு வாங்கி கொடுப்பாங்கன்னு வேண்டிட்டாமே.
என் பிள்ளைக்கு வாய் முகூர்த்தம் பலிக்கட்டு. மக்களே, நீ எப்படியே வேண்டிக்க மக்களே, அம்மா ஜெயிச்சா உனக்கு லட்டு, சாங்கிரி, ஜிலேபி ஒரு கடையே இறக்கிறேன்.
சரிமே. அட்வான்ஸ் ஆட்டு சும்மா ஒரு கடையில போய் டேஸ்ட்டுக்கு ஒரு அரை அரை கிலோ வாங்கிட்டு வருவோம் மாமி. டேஸ்ட் பார்த்துட்டு இப்பவே புக் பண்ணிடுவோம். எப்படி நீங்க தானே ஜெயிப்பிய?
வெற்றிக்கு பிறகுதான் ஆடணும், வெற்றிக்கு முன்னாடி ஆடினா வெற்றி நிலைக்காதடி. லட்சுமி கிரைண்டர் இப்பவே வாங்குவோம், வாயில போட்டு ஓடிடலான்னு பாக்குறியோ? கொன்னு விடுவேன். எலெக்ஷன்ல ஃபுல்லா அம்மைக்கு பின்னாடியே சுத்தி ஓட்டு கேட்கணும், சரியா?
ஆ சரிமே, டெய்லி பிரியாணி வாங்கிட்டு வந்துருங்கமே.
அப்ப பார்த்தாலும் திங்கணும் திங்கணும் திங்கணும், பிரியாணி ஆனி பண்ணல.
இக்க, இந்த பாத்திரத்தை தந்துட்டு போறேன், இதுல கஞ்சி தண்ணியை வடிச்சு வைங்க என்ன? ஆ சரிக்க. இந்த நாளைக்கு பஞ்சாயத்து மனு தாக்கல் இருக்குல்லக்க, நீங்க மனு தாக்கல் பண்றீங்களா? இல்லக்க, நான் ஒண்ணும் இந்த தடவை நிக்கல. ஏன் நிக்கல? எனக்கு இந்த வீட்டுல உள்ள வேலையே கரெக்டா இருக்குக்க. இதுல எங்க ஊர்ல உள்ள வேலையெல்லாம் பாக்கிறதுக்கு வேற வேலை இல்லையா? நிக்கவே நிக்கட்டுக்க, யாரும் ஜெயிக்கட்டும், நமக்கு என்ன? ஐயே, போன தடவை எவ்வளவு அழகா இருந்துக்க. நீங்களும் சின்ன பொண்ணு ஓட்டுக்கு நின்னிய நல்லா இருந்தில்ல. இந்த தடவை நீங்க நில்லுங்கக்க, நீங்க தான் ஜெயிப்பிய. நான் ஜெயிப்பேன்னு எனக்கு தெரியும். ஏன்னா அந்த பம்பரம் நின்னு ஜெயித்து என்னத்த பண்ணுச்சு இந்த ஊருக்கு? ஒன்னும் கிடையாது. அப்ப நீங்க ஓட்டுக்கு நில்லுங்க இந்த தடவை. அப்ப இனி இந்த தடவை சின்ன பொண்ணு மட்டும் தான் நிப்பா, சின்ன பொண்ணு தான் ஜெயிப்பாளா இருக்கும்ல. எவளும் ஜெயிச்சுட்டு போட்டுக்க, நான் எனக்கு ஏதாவது விட்டு கொடுத்தாச்சு.
எவ்வளோ ஒன்றும் விட்டு கொடுக்காண்டாம்.
ஏட்டி, நீ இங்க தான் நின்னு ஒட்டு கேட்டுட்டு நிக்கிறியா? இது என்ன டீ பொழப்பு உனக்கு?
எப்போ பதவியை விட்டு தரோம் அவளாம். கஞ்சி தண்ணி எடுக்க வந்த கம்பு நாட்டி.
ஏட்டி, பதவியை விட்டு தரேன்னு சொல்லல, நான் உன்னை எதிர்த்து நிக்கலன்னு சொன்னேன் மட்டி. சின்ன பொண்ணு, அப்ப ஓட்டே வைக்காம நீ தான் பஞ்சாயத்து தலைவின்னு சொல்லிடுவாவ. இவ்வளவு எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்கா? இனி பஞ்சாயத்து தலைவி எலெக்ஷன்ல நிப்பாளுவ? பஞ்சாயத்து தலைவி எலெக்ஷன்ல நிக்க முன்னாடி, ஜெயிக்க முன்னாடி என்ன பேச்சு பேசினா கைவா? நான் அப்படி பண்ணிருவேன், இப்படி பண்ணிருவேன், ஹெலிகாப்டர் விட்டுருவேன், பிளேனை விட்டுருவேன். நான் ஏக்க ஏதாவது ஒண்ணு இவ பண்ணாளா? இந்த ஊருக்கு தண்ணி ஒழுங்கா வருவாக்கா இப்போ?
வரக்கூடிய தண்ணி எல்லாம் தான் உன் மாடு ஆடுக்கு நீ பிடிச்சி வச்சிடுறிய கிணத்து வாயை வச்சு.
எட்டு வாயை கொஞ்சம் மூடு. உனக்கு ஆப்படிக்கு யாராவது வராமலா இருப்பாவ? நம்ம ஊர்ல வேற யாருக்க பஞ்சாயத்து தலைவிக்கு நிப்பா? கடவுள் யாரையாவது பார்த்து அனுப்பி வைப்பா இருக்க, வேணா பாருங்க. இந்த பாத்திரத்தை வச்சிருக்கேன், கஞ்சி தண்ணி ஊத்தி வைங்கன்னா நான் போயிட்டு வரேன். கலட்டி.
உள்ள பூதத்துக்கு துமுற பத்தியல.
சின்ன பொண்ணு, இந்த தடவையாவது நீ பஞ்சாயத்து தலைவி ஆனா கொஞ்சம் நல்லது செய் சின்ன பொண்ணு. போன தடவை கஷ்டப்பட்டு பஞ்சாயத்து தலைவி ஆனா, ஆனா ஒரு பிரயோஜனம் உண்டா இந்த ஊருக்கு? ஏதாவது நல்லது பண்ணிருக்கியா நீ?
என்னக்கு நீங்களும் இப்படி சொல்லுறியா? நான் முதல்ல ஒரு வருஷம் நல்ல இதுனக்க பண்ணிட்டு இருந்தேன், அதுக்கு பிறகு அப்படியே போயிட்டு.
சரி, இனி ஒருவேளை பஞ்சாயத்து தலைவி ஆனாலும் கொஞ்சம் நல்லது பண்ணுன லட்டி.
என்ன டீ போறது போல போயிட்டு பறந்து வந்து நிக்கியா?
உன் கொட்டத்தை அடக்கிறதுக்கு யாரும் இல்லைன்னு மட்டும் நினைக்காத. உனக்கு எதிரா நான் ஒரு ஆளை இறக்க போறேன் டி.
யாரு?
நான் எம்டி ஒன்ட்டு சொல்லணும், நாளைக்கு மனத்தாக்கல் இருக்கு, அங்க வந்து பாரு.
வேற யாரா இருக்க முடியும், நீயா தான் இருக்கும். நீ ஒரு கிறுக்கில திடீர்னு வந்து நிப்பா வாயம் பிளந்துக்கிட்டு.
டி, நான் வேண்டான்னு முடிவு பண்ணியாச்சுன்னா வேண்டாம் தான், சரியா? உன்னை எதிர்த்து நிக்கிறதெல்லாம் பெரிய மழை கிடையாது, சரியா? அந்த பார்வதிக்கு.
அப்படின்னா நீ நிக்க வேண்டியது டி.
எடி வேண்டான்னு தான். எடி ஒன்னெல்லாம் எதிர்த்து நிக்கணும்னா அதுக்கு தக்குன ஒரு ஆள் இறக்கணும் டி. எடி அவியில இறக்கி விட்டுட்டு அவிய கூட நானே நிப்பேன். உன்னால என்ன செய்ய முடியும்னு பாப்போமா?
லேட்டி.
இந்த தடவை நீ ஜெயிக்க கூடாது, ஜெயிக்கவும் விட மாட்டேன்.
யாருன்னு சொல்லிட்டு போட்டி.
யோசி டி யோசி, நீ தான் பெரிய கில்லாடியாச்சே கண்டுபிடிக்கிறதுல. கண்டுபிடி, எதுக்கு என் உயிர் எடுக்க? பாய்.
குள்ளநரி கன்ஃபியூஸ் பண்ணிட்டு போவு. குள்ளநரி யாரா இருக்கும்? ஒருவேளை நாலு முடியோ, ஒருவேளை இழுவையோ, ஒருவேளை ராணியோ, ஒருவேளை முனியம்மாக்காவோ. யாரா இருந்தா என்ன? போன தடவை நான் நல்லது பண்ணலன்னு சொல்லி அவல, இந்த தடவை நான் நல்லது பண்ணணும். நான் ஜெயிச்சு நான் நல்லது பண்ணதை எல்லாரும் பார்க்கணும். சின்ன பொண்ணு மனுத்தக்களுக்கு ரெடி. ஐயோ வீட்டுல இருக்கு தர்ம அடி. ஐயோ வீட்டுல வேற பெர்மிஷன் கேட்கணுமே.
ஹலோ
சார், உங்களை எத்தனை தடவை கால் பண்றது? பிளாக் பண்ணி வச்சிருக்கீங்க.
இல்ல மேடம், போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டு சார்ஜ் இல்லாம.
உங்களுக்கு நாளைக்கு வரைக்கும் தான் டைம். அதுக்குள்ள நீங்க வந்து ஃபுல் அமௌண்ட்டையும் கூட வட்டி எல்லாம் சேர்த்து கட்டிருங்க.
நான் லோன் எடுத்தே 3 வாரம் தானே ஆச்சு, ஏன் இப்படி பண்றீங்க?
அதெல்லாம் தெரியாது சார். ஃபோன் பண்ணா ஃபர்ஸ்ட் எடுங்க, சரியா? ஒரு மேனர்ஸ் இருக்கா உங்களுக்கெல்லாம்? லோன் வேணுமான்னு கேட்டு ஃபோன் பண்ண உடனே எடுத்துட்டு பறந்து வந்து சைன் போர்டு லோன் வாங்கிட்டு போக தெரிஞ்சா? நாளைக்கு வரைக்கும் டைம். நீங்க வரலன்னா உங்க வீட்டுல நாங்க எல்லாரும் வந்து நிப்போம் அடியாளோட.
இப்படி எல்லாம் பேசாதுங்க, மனசு கஷ்டமா இருக்கு.
பணம் வாங்கும்போது மட்டும் நல்லா இழிச்சு இழிச்சு வாங்கிட்டு போனீங்க, கொண்டு தந்துட்டு போங்க.
ஆசை வச்ச பாவத்துக்கு ஆடுகிறேன் ஒரு பம்பரமா. தெரியாம லோன் எடுக்க போயிட்டேன். ஐயோ.
நாளைக்கு லோன் அமௌண்ட் அவ்வளவு வைக்கணும்ல. நான் பைசா புரட்டது காட்டி ஒவ்வொரு வீடா அலைஞ்சிட்டு இருக்கேன்ல பிச்சைக்கார மாதிரி. இப்ப எதுக்குள்ள ஃபோன் பண்ணி இங்க கூப்பிட்டா?
என் அக்கா என்ன எங்க அம்மா தொடப்ப தலையும் செருப்பாலையும் அடிச்சு வீட்டை விட்டு விரட்டிட்டாவல.
ஏன் உங்க வீட்லயே ஒன்னும் பைசா தர மாட்டா அவளால? உங்க வீட்டுல பைசா உண்டுல?
பிச்சை எடுன்னு சொல்லி அவளை.
சரில, அப்ப வாழ நீ என் கூட சேர்ந்து பிச்சை எடுல. ரெண்டு பேரும் பிச்சை எடுக்கிறதான் வழி. தானிஸ் பையில போலயே இருந்திருக்கலாம்ல சும்மா. அவனுக்கு லோனும் கிடைக்கல, இப்ப அவன் கஷ்டமும் படலல்ல.
நமக்கு தேவைதாம்ல, அவன்கிட்ட கொஞ்சம் நெஞ்ச பந்தாவா காட்டணும்.
இப்பவாது புரிஞ்சேல உங்க ரெண்டு பேருக்கும். உன்கிட்ட ஓவரா ஆடுனது தாம்ல கடவுள் எங்களுக்கு தண்டனை தந்துட்டாரு. இப்ப என்ன செய்ய போறிய? எப்படி கெட்ட போறிய பைசாய?
ஊறுகா பாட்டில ஸ்டிக்கர் ஒட்டவான்னு உன்னை கூப்பிட்டேன்ல, எனக்கு இது தேவைதான் அனிசு.
ஒருவேளை எனக்கு லோன் கிடைச்சு உங்களுக்கு எல்லாம் கிடைக்கலன்னா இதுக்கு மேல ஆடி இருப்பேன்ல. சரி விடுங்க, இப்பவாது உங்களுக்கு நல்லா புத்தி வந்தா என்ன செய்ய போறிய ரெண்டு பேரும்? அவ்வளவு ரூபாயும் செலவு பண்ணிட்டீங்களோ?
இல்லல, நான் ஒரு 10,000 ரூபா தான் செலவு பண்ணிருக்கேன், மிச்சம் எல்லாம் அப்படியே இருக்கு.
நீ ஒரு 30,000 கிட்ட செலவு பண்ணிட்டியோ? ஆமா மக்கா. சரி, ஏதாவது ஒரு ஐடியா பண்ணுவோம். ஏதாவது ஹெல்ப் பண்ணு மக்கா. ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்க? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் இப்ப வீடியோ சூப்பரா இருக்கு, இன்ட்ரஸ்டிங்கா இருக்குன்னு கமெண்ட் பண்றீங்க. சில குட்டீஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களும் பார்த்து சிரிப்பாங்கல்ல. அதனால இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேவா செல்லக்குட்டீஸ்? நாளைக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோல நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you. பாய் செல்லக்குட்டி.
பாய் செல்லக்குட்டீஸ், பாய்.